அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வே நமக்கு நேரடியாக உதவி செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இதை நம்மள யாருமே யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய சக்தி பெற்ற ஒரு இஸ்மை தான் பார்க்க போகிறோம். இந்த இஸ்மை நம்மள பலரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த இஸ்முக்கு நிறைய சிறப்பு இருக்குது. அல்லாஹ் தாலா என்ன விரும்புவானோ அது இந்த இஸ்மில் இருக்குது. அல்லாஹ் என்ன விரும்புகிறான்? புகழ்ச்சியை விரும்புகிறான். அல்லாஹ் தான் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரன். அல்லாஹ் நம்ம புகழ்றத ரொம்ப ரொம்ப விரும்புவான். அதில் புகழ்றதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, பொறுப்பை கொண்டு போய் கொடுக்கறது. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களால ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அவங்கள நம்ம எப்படி புகழ்வோம்? நீ தான் இந்த காரியத்தை செய்ய முடியும், நீங்கள் தான் இதை எனக்கு முடிச்சு தர முடியும், வேறு யாராலையும் முடிச்சு தர முடியாது அப்படின்னு ஒரு பொறுப்பை கொண்டு போய் ஒப்படைச்சோம் அப்படின்னா அவங்க ரொம்ப பேரானந்தத்தோட அந்த காரியத்தை நமக்கு முடிச்சு தருவாங்க. அந்த மாதிரி தான் புகழ்றதுல இந்த பொறுப்பை சாட்டுறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அந்த ஒரு அம்சத்தை சார்ந்த ஒரு அழகான திருப்பெயர் அப்படின்னா அது இந்த பெயர் தான். இந்த பெயரை சொல்லி வெறும் 10 முறை சொல்லி நம்முடைய காரியத்தை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சோம் அப்படின்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா மடமடன்னு நம்முடைய காரியங்களை நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் பிறர் கையை ஏந்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்காது. அது பணத்துக்காக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது காரியங்களுக்காக இருந்தாலும் சரி, நேரடியாக அல்லாஹ்வே நமக்கு அதை முடிச்சு தருவானே தவிர நம்ம யாருக்கிட்டேயும் எதற்காகவும் போய் நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த பெயர் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அதற்கான வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா வக்கீலு. யா வக்கீலு அப்படின்னா என்ன? பொறுப்பேற்றுக் கொள்பவன். அல்லாஹாலா பொறுப்பேற்றுக் கொள்றதுல மிகச்சிறந்தவன். அவன் பொறுப்பை சாட்டக்கூடியவங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். எனவே உங்களுக்கு எந்த காரியம்னாலும் அல்லாஹ்வே நீ தான் முடிச்சு தரக்கூடியவன், நீ தான் பொறுப்பேற்கக்கூடியவன், என்னுடைய இந்த காரியத்தை நீ பொறுப்பேற்று எனக்கு அதை நல்லபடியாக நடத்தி கொடுத்துரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா போதும், அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக நமக்கு நடத்தி தருவான். இன்னும் செல்வத்துக்காக இதை நம்ம அதிகமாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா செல்வம் நமக்கு அதிகரிக்குது. இன்னும் எந்த தேவையானாலும் இதை நம்ம அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கும் போது அந்த தேவையும் நமக்கு நிறைவேறுது. இன்னும் ஒருவன் இந்த இஸ்மை வழக்கமாக ஓதி வந்தால் அவனுடைய அலுவல்கள், வேலைகள் பிறர் உதவியின்றி உடனடியாக நிறைவேறும். அல்லாஹ்வே அவற்றை முடித்து தருவான்.
இதனை உழுவோடு நாள்தோறும் 196 தடவைகள் ஓதி வர வேண்டும். அதாவது நம்முடைய காரியத்தை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு தேவை இருக்கு இல்லையா? இப்போ எனக்கு இன்றைக்கு இந்த காசு எனக்கு வரணும், கைக்கு வரணும், இந்த ஒரு விஷயம் நடக்கணும், இந்த சந்தோஷமான செய்திக்காக நான் காத்துட்ருக்கேன், இது எனக்கு நடக்கணும் அப்படின்னு ஏதாவது முக்கியமான தேவை இருந்துச்சு அப்படின்னா 196 தடவை யா வக்கீலு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த தேவையை சொல்லி இதை எனக்கு முடித்துக்கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுருங்க. கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய உதவி ஓடோடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான இஸ்ம சொல்லி அல்லாஹ்விடத்தில் உதவி கேளுங்க. எந்த ஒரு திருநாமத்தை ஓதுனாலும் நமக்கு வீண் போகாது. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா துஆ கபூல் அம்சம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால கட்டாயம் இந்த இலகுவான வார்த்தையை நீங்கள் உச்சரித்து பாருங்க. மாற்றங்களையும் அதிசயங்களையும் நீங்களே கண்முன்னே காணலாம். ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக இந்த திருநாமத்தை தொழுகை முடிச்சுட்டு 10 தடவை ஓதி என்னுடைய தேவையை நான் வந்து அல்லாஹ்விடத்தில் சொல்லிக்கிட்டே வர்றேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இஸ்மு. நீங்களும் சொல்லி பாருங்கள். குறைந்தபட்சம் நீங்கள் வெறும் 10 முறை தொழுகையை முடிச்சுட்டு உங்களுடைய ஹாஜத்தை முன் வச்சு நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அந்த காரியம் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். லைஃப் லாங் நீங்கள் இதை விட மாட்டீங்க. நான் ரொம்ப வருஷமாக ஓதிட்டு வர்றது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.